வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பொதுத் தமிழ் வினா விடை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ஃபேக்ஸ். ஆப்ஷன் சி தொலைநகல் இயந்திரம். அடுத்து பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. மாஸ்க். ஆப்ஷன் டி முகக்கவசம். அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. கோயம்புத்தூர். Option B Kovai. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி. Option D Trichy. அடுத்து மருவை எழுதுக. கும்பகோணம். Option B Kudanthai. அடுத்து சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி அடடா எவ்வளவு சிற்பங்கள். அடுத்து நிறுத்தற்குறிகள் அறிதல் எது சரியானது? ஆப்ஷன் டி சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். ஆப்ஷன் பி சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான். அடுத்து எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். ஆப்ஷன் சி எதிர்காலம். அடுத்து விண், கோள், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிவு செய்க. ஆப்ஷன் சி விண்மீன். அடுத்து பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. குமரன் மழையில் நனைந்தனன். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். அடுத்து உரைத்த வேர் சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ உரை. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கேலிச் சித்திரம் என்றால் டேஸ். ஆப்ஷன் பி என்ன? கேலிச் சித்திரம் என்றால் என்ன? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். ஆப்ஷன் டி எத்தனை? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. குயிலுக்கு கூடு கட்டத் தெரியாது டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஆப்ஷன் ஏ அதனால். குயிலுக்கு கூடு கட்டத் தெரியாது அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் சி ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை.
அடுத்து சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். டேஸ் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். ஆப்ஷன் டி அதனால். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். அடுத்து அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. கொழுந்தாடை. ஆப்ஷன் பி கரும்பின் நுனிப்பகுதி. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. கொள்க குறைக்க. ஆப்ஷன் சி வியங்கோள் வினைமுற்று. அடுத்து இருபொருள் தருக. படி. ஆப்ஷன் சி படிக்கட்டு படித்தல். அடுத்து பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சரியானவற்றை தெரிவு செய்க. நகை. ஆப்ஷன் சி புன்னகை ஆபரணம். அடுத்து இருபொருள் தருக. கூவல். ஆப்ஷன் ஏ நீர்நிலை பள்ளம். அடுத்து பொருள் வேறுபாடு அறிக. உழை உலை. ஆப்ஷன் பி உழைப்பு சேறு. அடுத்து குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மடு. ஆப்ஷன் பி மடு மாடு. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். விடை ஆப்ஷன் ஏ கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்து கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆனா ஈனா ஆகியன சரி, ஆவண்ணா தவறு. ஆனா இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலாக் கழகம் ஆகும். ஈனா திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டனவாகும். அடுத்து பின்வரும் ஆங்கிலச் சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை அறிந்து எழுதுக. மீடியா. ஆப்ஷன் பி ஊடகம். அடுத்து சைடு எஃபெக்ட், இதற்கு ஏற்ற கலைச்சொல்லை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி பக்க விளைவு. அடுத்து கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன். ஆப்ஷன் ஏ பொறிப்பு.
அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி குளிர்ந்த கருணை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய். திங்கள். ஆப்ஷன் பி நிலவு. அடுத்து திருமறைக்காடு என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி வேதாரண்யம். அடுத்து சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆட்டு. ஆப்ஷன் டி மந்தை. அடுத்து கீழ்காணும் சொல்லின் கூட்டுப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. கல். ஆப்ஷன் பி குவியல். அடுத்து பழம் இச்சொல்லின் கூட்டுப்பெயர் ஆப்ஷன் ஏ குழை. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். அடுத்து சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் சி தமிழ்மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. அடுத்து சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் பி சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. அடுத்து ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் டி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஆப்ஷன் சி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. விச்சை கல்வி, ஈயில் கொடுத்தல், பரிதி கதிரவன், வெற்பு மலை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து உரு இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ அழகு. அடுத்து சொல்லையும் பொருளையும் பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பொக்கிசம் செல்வம், பரி குதிரை, சிங்காரம் அழகு, சூரன் வீரன். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பிழை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல. ஆப்ஷன் ஏ புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன்.
அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். அடுத்து காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சுத்தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மாடியேறிச் சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டிவிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் நெகிழ்ந்தார். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் ஆப்ஷன் பி சிறுவன் சிறுமி. அடுத்து இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? ஆப்ஷன் பி நேர்மை. அடுத்து மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் ஆப்ஷன் ஏ நெகிழ்ந்தார். அடுத்து சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்? ஆப்ஷன் ஏ தேர்வுக்கு பணம் கட்ட. அடுத்து காமராசர் செய்த உதவி யாது? ஆப்ஷன் ஏ பணத்தை கொடுத்தார். அடுத்து பூட்டுங்கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்து பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ நலம் கூட்டல் எல்லாம். அடுத்து ஊக்கம் என்பதன் எதிர் சொல்லை காண்க. ஆப்ஷன் பி சோர்வு. அடுத்து எதிர்ச்சொற்களை பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் டி சேர்த்தல். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. Option C Ilangai.